வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் பதிவு ரா. ஸ்ரீனிவாசன் எழுதிய கம்பராமாயணத்தில் உள்ள முதல் அத்தியாயத்தின் முதல் 2 எபிசோடுகளை ஏற்கனவே வெளியிட்ட வீடியோக்களின் ஆடியோ புக்காக கண்டு மகிழ்ந்தோம். இன்றோ நாம் பார்க்க போகும் பதிவும் அடுத்து வரும் 2 எபிசோடுகளுக்கான ஆடியோ புக்கை கேட்டு மகிழலாம். மறக்காமல் நீங்களும் அனைத்து அத்தியாயத்தையும் கண்டு மகிழ லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று நம் நேரத்தை வீணாக்காமல் கம்பராமாயணத்துக்குள் நுழைவோம். முதல் அத்தியாயத்தின் மூன்றாவது பாகத்தின் பெயர் நகர்வலம். இந்நாட்டின் தலைநகர் அயோத்தி என்னும் மாநகராகும். செல்வச் சிறப்பால் அழகை நகரையும் இன்பச் சிறப்பால் பொன்னகரம் அமராவதியையும் இது ஒத்து இருந்தது. எழில்மிக்க இந்நகரை பொழில் சூழ்ந்த மதில்களும் குழிகள் மிக்க அகழிகளும் சூழ்ந்திருந்தன. மதில்கள் விண்ணை தொட்டன, அகழிகளோ மண்ணின் அடித்தளத்தை அழுத்தின. காவல் மிக்க இக்கடிநகரை நால்வகை படைகள் காத்து போற்றின. மக்கள் தம் உயிரென மன்னனை மதித்து வந்தனர். அவனும் மக்களை கண்களின் இமை காப்பது போல் காத்து வந்தான். ஏழையின் கந்தல் உழைப்பாளியின் ஒரே நிலம் அவர்களின் உடைமைகள். அவற்றைப் போல அரசன் நாட்டை காத்தது அவன் கடமையும் ஆயிற்று. பகைவர் காட்டிய பகை அவன் முன் எரிமுன் வைத்த பஞ்சு ஆகியது. அவர்கள் அஞ்சி புறமுது கிட்டினர். மக்கள் பசியும் பிணியும் நீங்க வளனும் வாழ்வும் பெற்று அவன் குடைநிழலில் குளிர்ந்தனர். உட்பூசலும் வெளித்தாக்கலும் இன்றி நாட்டின் அமைதியோ நிலவியது. ஆக்கமும் தழைத்தது, ஊக்கமும் நிலவியது. செம்மைகள் நிலைத்தன. மாதார்த்தம் கற்பின் திறத்தால் நாட்டின் பொறுப்பும் உயர்ந்து வந்தது. அறத்தின் ஆக்கத்தால் துறக்கமும் போற்றது. ஆடவர் தம் அறச்செயலால் வீரம் செறிந்தது. புகழ்மிக்க நாடு என திகழ்ந்து வந்தது. கொடைச்சிறப்பால் வறுமைகள் நீங்கியது. வள்ளல்கள் என்று ஒரு சிலர் புகழ் பெற முடியாமல் அனைவரும் பிறர் துன்பத்தை களைத்தனர். பிறர் கை ஏந்தாமல் பீடும் பெருமையும் பெற்று மக்கள் வாழ்க்கையை நடத்தினர். செல்வம் தனி உடைமை என்று கூற முடியாமல் அனைவருக்கும் உரியதாய் இருந்து வந்தது. கல்வியும் மக்கள் உடைமையாக இருந்தது. கற்றவர் கல்லாதவர் என்ற பேதமின்றி அனைவரும் கல்வி கற்று அறிவிற் சிறந்தவனாய் திகழ்ந்தனர். அடுத்த பகுதியோ மகவு வேள்வி. புறச்செல்வத்திலோ அற வாழ்க்கையிலோ குறை காணாத மன்னர்.
தன் அகவாழ்வில் நிறைவு காணாதவனாய் வாழ்ந்தான். மக்கட் செல்வம் அவனிடம் வந்து அவனை மகிழச் செய்யவில்லை. யாழும் சூழலும் அவனுக்கு திகட்டி விட்டன. அமுத மொழி பேசும் குழந்தைகளின் மழலை மொழி கேட்டு மகிழ விரும்பி வந்தான். கோடி இருந்தும் என்ன பயன்? நாடி தன்மடியில் தவழும் நன்மக்களை அவன் பெறவில்லையே. ஒருத்திக்கு மூவர் அவனுக்கு மனைவியர் எனினும் கருத்தரித்து காத்தல் நன்மைகளை பெற்று தரவில்லை என்ற குறை அவனை அறிந்தது. சூரியகுலம் அவனோடு அத்தமித்து விடுமோ என்ற அச்சம் உண்டாகியது. அவனுக்கு பின் யார் அந்த நாட்டை ஆள்வது? வாரிசு இல்லாமல் வறுமையுற்று கிடந்த அவன் வாழ்வு இன்பம் சேர்ப்பதற்கு ஏந்திழையர் பலர் இருந்தனர். துன்பம் துடைப்பதற்கு ஒரு மகவு இல்லையே என்ற ஏக்கம் அவனை மிகவும் தாக்கியது. வைத்தியனை கேட்டான். வழிவகை அவனால் கூற இயலவில்லை. ஆசிரியனை அணுகினான். வசிட்டர் அவன் குலகுரு, அரசியல் ஆசான், வாழ்க்கை வழிகாட்டி, சாத்திரம் அடைந்தவர். அவரை அடைந்த தன் குறையை வெளியிட்டான். பொருட்செல்வமும் கல்வி செல்வமும் மாந்தர்த்தம் முயற்சியால் பெருகுவன. அவை ஈட்டத்தக்கன. மக்கட் செல்வம் பெற தெய்வ அருள் தேவைப்படுகிறது. அதற்கு மறை கற்ற மாமறையோன் நீர்தாம் வழிகாட்ட வேண்டும் என்றான். மழை இல்லாவிட்டால் மறையவர் கேள்விகள் இயற்றுகின்றனர். மற்றையோர் இசை பொழிவித்து இறைவனை வேண்டுதலும் உண்டு. இந்த மரபுகளை ஒட்டி மகவு இல்லை என்றால் யாகம் எழுப்பித்தல் அக்கால மரபாக கொண்டிருந்தனர். அதற்கு புத்திர காமேட்டி யாகம் என்று பெயரிட்டனர். மகவினை நல்கும் மகிமை இந்த புத்தர காமேட்டி யாகத்துக்கு உள்ளது என்றும் தக்கவரை தலைமையாக கொண்டு இதை நடத்துக என்றும் வசிட்டர் அறிவுரை தந்தார். தெய்வ அருளால் பிறக்கும் மகனோ ஆற்றல் மிக்கவனாய் விளங்குவான் என்ற நம்பிக்கையும் சேர்ந்து கொண்டது. அக்கால வழக்கப்படி இம்மகவு வேள்வி இயன்று தற்கு முன் மற்றோர் வேள்வி இயற்ற வேண்டும் என்று மரபு இருந்தது. இதற்கு அசுவமேத யாகம் என்று பெயரிட்டார். மாபெரும் மன்னர் தம் வெற்றி சிறப்பை திக்கு எட்டும் அறிய செய்ய விரும்பினார். அடக்க முடியாத குதிரை ஒன்றினை முன் அனுப்பி அதனை மடக்குபவரை எதிர்க்க படைகள் பின் தொடர்ந்தனர். அதனை கட்டி வைப்பவர் மாவீரன் என்று புகழ் பெறுவர்.
அவர்களை எதிர்த்து வெற்றி பெற்று திரை பெற்று தம் இறையிடம் சேர்ந்தனர். சிற்றரசர் அடிபணிந்து பேரரசனின் அடியே ஆணையை ஏற்றினர். அரசன் மாமன்னன் என்று புகழப்பட்டான். தசரதனும் இப்பரி வேள்வியை செய்து முடித்துவிட்டு பின் இம்மகவு நல்கும் நல்வேள்வி நடத்தினான். தெய்வங்கள் புகழ்ச்சிக்கும் வழிபாட்டுக்கும் மகிழ்ந்து கேட்க வரங்களை கொடுத்து வந்தன. தவம் செய்வோர்க்கு ஆற்றலையும் ஆயுளையும் தந்தனர். அசுரர்களும் அமரர்களும் மாறி மாறி தவங்கள் செய்து சிவனிடமும் பிரம்மனிடமும் வேண்டி வரங்களை பெற்று வந்தனர். வரங்களை பெற்றதும் தம் தரங்களை மறந்து உரம் கொண்டு முனியவர்களும் தேவர்களும் இடையூறு விளைவித்தனர். அரசர்களை எதிர்க்கும் ஆற்றல் இல்லாத தேவர்களும் மாமுனிவர்களும் தெய்வங்களை அடைந்து தம்மை காக்கும்படி வேண்டினர். வரம் கொடுத்த தெய்வங்களே வழி தெரியாமல் திகைத்தன. பிரம்மனும் சிவமும் பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்த பிரம்மனிடம் சென்று முறையிட்டனர். அவர்களோடு இந்திரனும் சென்றான். திருவுரை மார்பன் ஆகிய திருமால் அருள் செய்ய வந்து அவர்களுக்கு ஆறுதல் உரை கூறினார். தெய்வங்கள் தந்த வரத்தை மானுடனே மாற்ற முடியும் என்று கருதித்தான் மானுட வடிவம் எடுத்து தசரதன் மகனாய் பிறந்து அந்த கொடியவரை வேறு அறுப்பதாய் வாக்களித்தார். அங்கு முறையிட வந்த வானவர்கள் தாமும் மண்ணில் வானவராக பிறந்து உதவுவதாய் உறுதி அளித்தினார். அவனுக்கு வண்ணப்படுக்கையாய் இருந்த ஆதிசேடன் இலக்குவனாக பிறக்க என்று ஆணையிடப்பட்டது. தம் கைகளில் தங்கி இருந்த சங்கு சங்கரங்களை பரத சத்திரர்களாக பிறந்தார் என்று ஆணை பிறக்கப்பட்டது. தெய்வங்களோ நேரிடையாக களத்தில் இறங்கி தயங்கினர். அவர்கள் குரர்களுக்கு தலைமை தாங்கினர். இந்திரன் கூறு வாலியாகவும் அக்கத்தகனாகவும் செயல்பட்டது. காற்றின் மைந்தனாக ஆற்றல் மிக்க அனுமன் பிறந்தான். பிரம்மனின் கூறாக சாம்பவான் ஏற்கனவே பிறந்திருக்கிறான் என்று அறிவிக்கப்பட்டது. அனுமன் காற்றின் மைந்தன் எனினும் சிவனின் சீற்றமும் ஆற்றலும் வீர செயலும் அனுமல் பால் அமையும் என்று அறிவிக்கப்பட்டது. தெய்வ நகர்களின் தேவர்களும் தெய்வர்கள் மூவரும் முன் பேசிய பேச்சுரைகள் இப்பொழுது செயற்படும் காலம் வந்துவிட்டது என்பதை வசிட்டர் உணர்ந்தார். திருமால் தசரதன் மகனாய் பிறப்பார் என்பதை அறிந்த செயல்பாட்டார் மகனை நல்கும் கேள்வி செய்விக்க வழிவகைகளை கூறி வந்தார்.
வேள்விக்குரிய ஆசான் யார்? அவர் எங்கு இருக்கிறார்? எப்படி அவரை அழைவது என்றார். என்று முறைகளை கேட்டு தசரதன் செயல்பட்டான். வேள்வி ஆசான் அதற்கு தகுதி கலைக்கோட்டு மாமுனிவர்தான் உள்ளது என்று வசிட்டர் அறிவித்தான். அவரை ருசிய சிருங்கர் என்றும் கூறுவார். அவர் அங்க நாட்டில் தங்கியிருக்கிறான் எனவும் உரோமபாதர் அந்நாட்டு அரசன் எனவும் அவர் தம் மகளை இம்முனிவருக்கு மணம் முடித்து தம் அரண்மனையில் மருகனாய் இருக்க வைத்திருக்கிறார் எனவும் தெரிவிக்கப்பட்டனர். அந்த நாட்டிற்கு அக்கலைக்கோட்டு மாமுனிவர் செல்ல காரணம் யாது என்று தசரதன் வினவினார். இதுடன் முதல் அத்தியாயத்தின் மூன்றாவது நான்காவது பாகமும் முடிவடைந்து விட்டது. அடுத்து வரும் வீடியோக்களில் அனைத்து அத்தியாயத்தையும் காண மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.